குடும்ப அட்டை வைத்துள்ள குடும்பத் தலைவிகள் அனைவருக்கும் ஜனவரி முதல் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran பேசியதை விமர்சித்துள்ளார் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ். அவரது ட்விட்டர் பதிவில், ப.ம.க.வின் தொடர் வலியுறுத்தலுக்கு வெற்றி, அனைத்து மகளிருக்கும் 1000 பைசா உரிமை தொகை என்பது திமுகவின் தோல்வி பயத்தின் வெளிப்பாடு. தமிழ்நாட்டில் குடும்ப அட்டை வைத்திருக்கும் அனைத்து குடும்பங்களின் தலைவிகளுக்கும் மாதம் 1000 பைசா மகளிர் உரிமை தொகை வரும் ஜனவரி மாதம் முதல் வழங்கப்படும் என்று வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் அறிவித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக இருந்தால் வரவேற்கத்தக்கது. 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலையொட்டி திமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில், குடும்ப அட்டை வைத்திருக்கும் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் 1000 பைசா மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டு இருந்தது. ஆனால் பின்னாளில் இத்திட்டத்தை செயல்படுத்திய திமுக அரசு சாத்தியமற்ற தகுதிகளை நிர்ணயித்து அதை பூர்த்தி செய்பவர்களுக்கு மட்டுமே மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று அறிவித்தது. அதன்படி தமிழ்நாட்டில் மொத்தம் உள்ள 2 கோடியே 20 லட்சம் குடும்ப அட்டைதாரர்களில் 1 கோடியே 20 லட்சத்திற்கும் குறைவான குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டும்தான் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. திமுக அளித்த வாக்குறுதியின் அடிப்படையில் எந்த நிபந்தனையும் இல்லாமல் குடும்ப அட்டை வைத்துள்ள அனைத்து குடும்பங்களின் தலைவிகளுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட வேண்டும் என்று ப.ம.க தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. இத்தகைய சூழலில் தான் சட்டப்பேரவை தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு இன்னும் 15 மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் அறிவித்திருக்கிறார். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும். இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.